வணக்கம் தமிழர்களே, tamil Universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளை மாலை ஆறு முப்பது மணியோட ramayanam serial முடிய போகிறத நினச்சி ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய கவலையில் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்லையுமே இந்த serial அவ்வளோ பிரபலம். ராமரா நாம் sujay அவர்களை தான் உண்மையாலுமே ramar மாதிரி பார்த்துட்ருக்குறோம். இந்த நிலையில் ஒரு ரசிகர் கடைசி நாள் ராமராக இருந்த sujay அவர்களை ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்து திடீர்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டார். உடனே அவர் கட்டி அணைச்சி அவருக்கு ஆறுதல் சொன்னது பார்த்த எல்லோரையுமே நெகிழ வச்சிருச்சு. சொல்லப்போனால் ராமராக நடித்த sujay அவர்களே கண்ணீர் விட்டு கண் கலங்கிட்டார். ஏன்னா வந்த எல்லாருமே ராமரா sujay அவர்களை தான் பார்த்தாங்க, சீதாவா பிராச்சி அவங்கள தான் பார்த்தாங்க. அவங்க இவங்களோட கதாபாத்திரத்தை நிஜமாகவே நம்பினாங்க. ரசிகர்கள் எல்லோருமே ramar சீதாவா ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்ததுனால தான் டக்குன்னு பார்த்துட்டு காலில் விழுவுறதுலாம் நடந்திருக்கு. இதனால தான் ஒரு செகண்ட் sujay அவர்களுமே இந்த நிகழ்வை பார்த்துட்டு கண் கலங்கிட்டார். ராமரா நடித்த sujay அவர்கள் நிஜ வாழ்க்கையிலுமே ரொம்பவும் பண்பானவரும் குணமானவரும். இவர் எந்த ஒரு ரசிகர் வந்தாலுமே அவரை கூப்பிட்டு அவரோட பேசி அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் அனுப்புவார். அந்தளவுக்கு நிஜ வாழ்க்கையிலுமே ரொம்பவும் குணமான ஒருத்தர் தான் sujay அவர்கள். ramayanam சீரியலில் ராமரா நடித்த sujay அவர்களை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil Universe subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.